அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நமது பயணம் இங்கே துருக்கியிலிருந்து தொடங்கிடலாம். துருக்கி சிரியாவிலும் தொடங்கிடலாம். ஏன்னா இரண்டு மூன்று நாட்களாக நம்ம துருக்கியை ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டோம். ஏதாவது சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள், யார் நீங்கள் நீங்கள் உங்கள் உங்கள் மீது வந்து இஸ்ரேல் தாக்கல் நடத்தியிருக்காங்களே, ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு நம்ம கேட்டுட்டு இருந்தோம் இல்லையா? கதவை திறந்து இன்னைக்கு ஒரு பதில் சொன்னாங்க பாரு, வேற லெவல் பதிலாக இருக்கிறது. நீங்களும் அப்படியே ஷாக் ஆகிடுவீங்க. துருக்கி பயணத்தை முடிச்சுட்டு நேராக நம்ம ட்ரம்ப்போட வரி விவகாரத்தில் சீனா பதில் நடவடிக்கை என்ன எடுத்திருக்காங்க. ரொம்ப பயந்துட்டாங்க நம்ம ஆளுங்க, இந்த பயம் நம்மளுக்கு தேவை அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் நகர்ந்தோம் அப்படின்னா ரஷ்யா உக்ரைன் அப்டேட்டு, அப்படியே கொஞ்சம் பாலஸ்தீனத்தினுடைய தகவல், அதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக பக்கத்தில் ஹாங்காங்கில் வந்து முடிச்சிடலாம் நமது பயணம். தயாராக இருங்க. நேராக நம்ம ஃப்ளைட்டை பிடிச்சி எங்கே போய் இறங்குறோம்? சிரியாவில் இறங்குறோம். துருக்கி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்துடலாம் வாங்க. ஸோ வீடியோவில் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். கடந்த மூன்று நாட்களாக இஸ்ரேல் வந்து பெரிய தாக்கல் நடத்தியிருக்காங்க. மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து இதுவரை எவ்வளோ தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்னா அந்த வரைபடத்தில் பாருங்களேன், ஒரு நூற்றி ஏழு தாக்குதல் நடத்தியிருக்காங்க சிரியா மீது. மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து ஒரு முப்பத்தி மூ முப்பத்தி மூணு நாளுக்குள்ளார இவ்வளோ தாக்குதல். அதில் குறிப்பாக ஐம்பத்தஞ்சு ஏர் ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க மார்ச் ஒன்றுலேருந்து நாலு ஏப்ரலுக்குள்ளார. அந்த ஐம்பத்தஞ்சு ஏர் ஸ்ட்ரைக்கில் அதிகமாக டமாஸ்கஸ்க்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கோல்னைட்ஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த Hama airbase, Homs, T four airbase, Tartus இந்த பகுதியில் பெரிய அளவுக்கு தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அது குறிப்பாக கடந்த ஒரு நான்கைந்து நாட்களாக எப்போல்லாம் அங்கே துருக்கி ஓடி வந்து இந்த நிலைகளை எடுக்க போகிறோன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய சீஃப் இன்ஜினியர்ஸ்லாம் அனுப்பி இங்கே சிரியா கிட்ட அக்ரிமெண்ட் போட்டு ஓகே இந்த பால்மியாரா அப்படின்ற ஒரு பேஸையும் இந்த டி ஃபோர் பேஸ் அந்த இரண்டையும் நாங்கள் கையில் எடுக்கிறோம் அப்படின்னா போதும். திடீர்னு வந்து இங்கே இஸ்ரேல் ரெண்டு மூணு தாக்கல் நடத்திட்டு நேற்று இறுதி அறிவிப்பு வந்து கொடுத்துட்டாங்க. துருக்கி வந்து எங்கள் சிரியாவுக்குள்ளார எங்கே நீங்கள் நிலைகளை வைத்தாலும் சரியே அந்த நிலைகளை நாங்கள் நிச்சயம் தாக்கல் நடத்துவோம், இது எங்களுக்கான இறுதி எச்சரிக்கை. துருக்கியினுடைய பிரசன்ஸ் நாங்கள் விரும்பலை, அதையும் மீறி நீங்கள் விரும்புனீங்கன்னா நாங்கள் தாக்கல் நடத்த அஞ்ச மாட்டோம், யாராக இருந்தாலும் சரியே முடிச்சிடுவோம் அப்படின்னு இஸ்ரேல் தரப்பில் சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் என்ன அப்படின்னா துருக்கியினுடைய நாலு என்ஜினியர்ஸ் பக்கம் வந்து இறந்து போனதாக சொல்கிறாங்க. நேற்று பெரிய அளவுக்கு அந்த டி ஃபோர் பேஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பதிக்காகவும் இல்லை மற்றதுக்காகவும் வந்ததில் அந்த தாக்குதல் இருந்து போனதாக சொல்கிறாங்க. நம்ம துருக்கி தரப்பில் முழுசாக வெளியிடாமல் அப்படியே வைத்திருக்காங்க. சரி, என்ன விஷயம் அப்படின்னா துருக்கி என்ன சொன்னாங்க, சிரியா என்ன சொன்னாங்க? சிரியானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக கடந்த நாட்களாக தொடர்ந்து சிரியானுடைய சொவீனாரிட்டி மீது, எங்கள் மண்ணின் மீது தொடர்ந்து தாக்கம் நடத்திட்டே இருக்கிறாங்க. இன்டர்நேஷ்னல் லாவை கொஞ்சம் கூட மதிக்காமல் இருக்காங்க. அதுவும் குறிப்பாக அந்த ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பு பார்த்தோன்னா தொடர்ந்து ஒரு அரை மணி நேரமாக இடைவிடாமல் தாக்குதல் நடத்திட்டு இருந்தாங்க. பதினாலு வருஷம் இந்த சிரியா போரால் பாதிக்கப்பட்டு இப்போ தான் கொஞ்சம் ரெக்கவரி ஆகலான்னு பார்க்கும்போது இது வந்து மிகப்பெரிய ஒரு வைலன்ஸாக நாங்கள் பார்க்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் என்ன அக்ரிமெண்ட் இருந்ததோ அந்த அக்ரிமெண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், இன்டர்நேஷ்னல் பாடிஸ் வந்து இங்கே வந்து ப்ரெஷர் கொடுங்கன்னு சொல்லிட்டு சிரியா சொல்லிட்டாங்க. சரி, சிரியா வழக்கமாக சொல்கிறது தான் கண்டனம், சாதாரண கண்டனம், கடும் கண்டனம் இதெல்லாம் தெரிவிக்கிறது கரெக்டு தான். துருக்கி கொஞ்சம் ரொம்ப வெறி பிடித்து கடும் கண்டனம்லாம் தெரிவித்தாங்களேன்னா இன்றைக்கி துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆக்கன் ஃபிடன் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, கடந்த இரண்டு நாட்களாக இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸு சிரியானுடைய டி ஃபோர் ஏர்பஸாக இருக்கட்டும் மற்ற பகுதியிலையும் வந்து தாக்கல் நடத்தினாங்க. நாங்கள் வந்து அங்கே ஆயுதங்களை இறக்கலாம் தான் இருந்தோம், ஆனால் தொடர்ந்து அங்கே தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ புதிய அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கு இல்லையா, அந்த புதிய அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இதுக்கப்புறம் அவங்க அவங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்கக்கூடிய அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அவங்க பார்த்தோம், அது அவங்களுடைய ஓன் பிஸ்னஸ், நாங்கள் அதில் தலையிட விரும்பலை. குறிப்பாக எங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் எந்தவித பிரச்சனையும் இல்லை. நாங்கள் நேரடியாக இஸ்ரேலுடன் சண்டை செல்லவோ இல்லை பிரச்சனையை வளர்க்கவோ வேலை எதுக்குமே நாங்கள் செல்லவில்லை, நாங்கள் தயாராகவும் இல்லை. வேணா பிரேசில் இப்போ நேட்டோனுடைய சம்மிட் நடக்குது, அந்த சம்மிட்டில் போயிட்டு சொல்லலான் இருக்கோம், இஸ்ரேல் வந்து இந்த மாதிரி பெரிய அளவுக்கு ஹைலைட் பண்ணுறாங்க, என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு கேட்கலான் இருக்கோம். அதையும் அமெரிக்காக்கிட்டேயும் நாங்கள் முறையிடலான் இருக்கோம். அதே போல் எங்கள் மீது வரி விதிச்சிருக்காங்க, அந்த வரி இன்னொரு பத்து பர்சன்ட் குறைங்கன்னு சொல்லலான் இருக்கோம். இந்த மாதிரியான விஷயங்கள் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். ஃபைனலாக ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிட்டு முடிக்கிறேன், அது அவங்களுடைய பிஸ்னஸ். யாருடைய பிஸ்னஸ்? சிரியானுடைய ஓன் பிஸ்னஸ். நாங்கள் தலையிடலை, நாங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக நேரடியாக யுத்தம் புரிய தயாராக இல்லை. அவங்களுக்கு எங்களுக்கு எதுக்குங்க கான்ஃபிடன்ட்? நாங்கள் அங்கே இருக்கிறோம், இஸ்ரேல் அங்கே இருக்காங்க, நடுவில் சிரியா இருக்காங்க, அவங்க பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது நல்ல விளக்கம், அருமையான விளக்கமாக தான் இருக்குது, பரவாயில்ல. ஏன்னா நாங்கள் யுத்தத்தில் கலந்துக்கலன்ட்டாங்க. நார்மலாக பாருங்கள், இதே துருக்கி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, ஒட்டுமொத்த சிரியாக்கிட்டையும் நாங்கள் மிலிட்ரி அக்ரிமெண்ட்லாம் போட்டுட்டோம், இனிமேட்டு சிரியாவை யாருன்னா தொட்டுப்பார் சீண்டிப்பார் முடிச்சுடுவோம் கதைன்ற மாதிரிலாம் பயங்கரமான அறிவிப்புலாம் விட்டாங்க. திடீரென்று அப்படியே அந்தர்பல்ட்டி அடித்து வேண்டாம், எங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில வேண்டவே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி நிற்கிறாங்க. சரி, ஓகே, இதை நம்ம எதிர்பார்த்தது தான். வழக்கமாக நம்ம என்ன எதிர்பார்த்தோம், அதை நான் என்ன எதிர்பார்த்தேன் அப்படின்னா கடும் கண்டனம் தெரிவிப்பாங்க, ஆனால் எந்த ரியாக்ஷனும் எடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சேன் நான். பட் இந்த தடவை என்ன சொல்லிட்டாங்கன்னா வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க.
புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல? இதுக்கப்புறம் நான் துருக்கியை உள்ளே இழுக்கவே மாட்டேன். அவங்களே ஒதுங்கி போனதுக்கப்புறம் நம்ம மற்ற தகவல்களை பெரிய அளவுக்கு கவர் பண்ண வேண்டியது இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் சிரியாவுக்குள்ள ஒரு நல்லது நடந்திருக்குங்க. என்ன நல்லது நடந்திருக்கு அப்படின்னா, இந்த ஒய்பிசி வந்து அலிப்போ போன்ற பகுதியெல்லாம் இருந்தாங்க. இந்த அலிப்போ போன்ற பகுதியெல்லாம் வந்து நேற்று பெரிய அளவுக்கு படைகளை பேக் எடுத்துட்டாங்க. ஏன்னா நாங்கள் சிரியா கவர்மெண்ட்டுக்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டிருந்தோம். அந்த அக்ரிமெண்ட் அடிப்படையில் நாங்கள் சிரியா அரசாங்கத்தை நம்புகிறோம். ஸோ கூட்டாட்சியின் அடிப்படையில் நாங்கள் இன்னும் இந்த இடத்துல யுத்தம் புரிய விரும்பலை, அமைதியை நோக்கி செல்கிறோம்னு சொல்லிட்டு அந்த அலிப்போ பகுதியிலிருந்து அந்த அவங்க பகுதியை நோக்கி போயிருக்காங்க. இது பெரிய பிக் மூமெண்ட். இது பரவாயில்ல, நல்ல அச்சீவ்மெண்ட் வந்து சிரியாவுக்குள்ளே நடந்திருக்காங்க. இப்போ ஆக்சுவலாக இவங்களும் தாக்கல், இஸ்ரேலும் வந்து சிரியாவுக்குள்ளார தாக்கல் நடத்தணும் நடத்துகிறாங்களான்னா நடத்த மாட்டாங்க. எப்போ அவங்க நடத்த மாட்டாங்கன்னா, ஹமாஸினுடைய ப்ரெசன்ஸை அவங்க எதிர்பார்க்கல அந்த இடத்துல. இன்னொன்று துருக்கியினுடைய ப்ரெசன்ஸை அவங்க எதிர்பார்க்கல. மற்றபடி ஆயுதங்கள் வேறு யாராவது அவங்க குவிச்சிருந்தாங்கன்னா, ஹமாஸுக்கான ஆயுதங்கள் கொண்டு வந்தாங்கன்னா நாங்கள் தாக்கல் நடத்துகிறோம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் நிச்சயம் நாங்கள் சிரியாவுக்குள்ள தாக்கல் நடத்த மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கப்புறம் சிரியாவுக்குள்ள அமைதி நிலுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஒதுங்க வேண்டிய நாடு ஒதுங்கி விட்டது, இனி அவங்க டைரெக்டாக பேசிப்பாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நல்ல நியூஸ் தாங்க. இந்த ஒரு பக்கம் அமைதியை வரும்போது மற்ற இன்னும் இருக்கிறது லெபனான், இங்கே காசாவுக்குள்ளே எப்போ அமைதி வரப்போகுதுன்னு தெரியல. இப்போ அது அதனோட இன்டென்ஷன் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதை பற்றி நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். அப்படியே நம்ம கொஞ்சம் தள்ளி நம்ம ட்ரம்ப் அவர்கள்கிட்ட வந்துட்டோம் அப்படின்னா, ஏன்னா அதை அவ்வளோ இப்படி இழுத்து சொல்கிறேன், ஒரு சிலருக்கு வந்து புதுசாக வரவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், என்ன திருப்பி சொன்னதே திருப்பி திருப்பி சொல்கிறானே, இவனுக்கு என்ன ஆச்சு, துருக்கின்றான் அமைதின்றான், அந்த மாதிரி கூட நினைக்கலாம் ஒரு சிலர் புதுசாக வந்து பார்க்குறவங்களுக்கு. ஏன்னா நம்மளுக்கு அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தெரியும். துருக்கி என்னெல்லாம் சொன்னாங்க, இஸ்ரேல் என்னெல்லாம் அந்த பகுதியில் தாக்கல் நடத்துனாங்கன்ற மாதிரி அந்த கடும் கண்டனத்தான விளைவுகளை சொன்னதுனால அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம ட்ரம்ப் அவர்கள் உலகமே அப்படியே பெரிய பெரிய முதலீட்டாளர்கள்லாம் தலையில் துண்டை போட்டு இப்படி ஓரமாக உட்காந்துருக்குறாங்க. இந்த மனுஷன் சும்மா இல்லாமல் எல்லா நாட்டுக்கும் வரியை போட்டு மொத்த முதலீடும் காலி பண்ணி வச்சிருக்கிறாரே அப்படின்னு ஒரு பக்கம் முதலீட்டாளர்கள்லாம் துண்டை போட்டு அப்படி ஓரமாக உட்காந்துருக்காங்க. தலைவர் சும்மா ஜாலியாக கிளம்பிட்டார். சவுதியினுடைய எல்வி எல்ஐவின்னு கோல்ஃப் டோர்னமெண்ட் ஒன்று நடக்குது யூஎஸில். அங்கே போய் கலந்துக்கிறதுக்காக தலைவர் ஜம் ஜம்முன்னு போயிருந்துருக்கிறான் ம் அப்படின்றார். ஆனால் இங்கே எல்லா நாடுகளும் கத்தி கதறிட்டு இருக்காங்கங்க. ஏன் எப்படி நீங்கள் வரி விதிக்கலாம், பதில் நடவடிக்கை எடுங்க, அச்சா போச்சா ஹோச்சான்னு பெரிய அளவுக்கு டைலாகாக விட்டுட்டு இருக்காங்க. மனுஷன் எதுவுமே கண்டுக்காம அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு டைலாக் மட்டும் சொல்லிட்டு போயிட்டார். அமெரிக்கா வீழ்ந்து விடும் என்று நினைப்பவர்களுக்கு நிறைய நாடுகள், நிறைய இன்வெஸ்டர் வந்து மறுபடியும் அமெரிக்காக்குள்ளே வராங்க, இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பெரிய அளவுக்கு வராங்க, நிறைய பணம் இதுக்கப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்காக முதலீடுகள் வரப்போகுது. என்னுடைய பாலிசியில் நான் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணலாம் மாட்டேன். இது வந்து கிரேட் டைம் டு ரீச்.
rich than ever before அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லிட்டார். ஆனால் இது எல்லாத்தையும் விடங்க அவர் சொன்ன சொல்லல ஒரு வார்த்தையை வந்து நிறைவேற்றிருக்கிறாருங்க ட்ரம்ப். என்னன்னா, நான் வந்தால் குரூட் ஆயிலோட விலையை வந்து நிச்சயம் குறைப்பேன்னாரு. அவர் பதவி ஏற்றுக்கும் போது ஆல்மோஸ்ட் எண்பத்தி ஒம்பது பக்கமே இருந்தது குரூட் ஆயிலோட பேரல். ஒரு பேரலோட விலை வந்து <clears throat> dollar மதிப்பில் எண்பத்தி ஒம்பது ப்ளஸ் தொண்ணூறு பக்கமே இருந்ததுங்க. ஆனால் மனுஷன் இப்போ அடுத்தடுத்து போட்ட அந்த வரி மீதி எல்லாம் அந்த தடையினால என்னாச்சுன்னா இப்போ எவ்வளோ தெரியுமா வந்து நிற்கிது? லாஸ்ட்டாக அறுபது ரூபா வந்து நின்றுருக்கு. அறுபது டாலர், ரூபாய் இல்லை, அறுபது டாலர் வந்து நின்றுருக்கு. அதுவும் ரஷ்யாவுடைய குரூட் ஆயில் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தஞ்சு டாலர் வந்து நின்றுச்சுங்க. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி இருந்த விலை. அந்த கோவிட் நைன்டீனில் என்ன ஆச்சுன்னா எந்த நாடுகளுமே ஏற்றுமதி பண்ணாத ஒரு கட்டத்தில் ரொம்ப குறைந்த விலைக்கு போச்சு குரூட் ஆயிலோட விலை. அந்த கண்டிஷனுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டாரு இப்போ. அது வேணா பெரிய அளவுக்கு வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். பட் இதன் பிரதி பலன்கள் நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருக்கும். ஒன்று உங்கள் மனசுக்குள்ளே தோணும், ஐயா எவ்வளோ விலை குறைஞ்சாலும் நம்மளுக்கு வந்து ரீச் ஆகணுங்க ஐயா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல. ஸோ அந்த ரீச் எப்போ வந்து அடையுதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப நாள் ஹோல்ட் ஆகுமான்ற இன்னொரு கேள்வி இருக்குது. பட் அவர் பதவி வந்ததுலேருந்தே குறைய ஆரம்பிச்சது. எண்பது வந்தது, அறுபது வந்தது, எண்பது எழுபது வந்தது, இப்போ வந்தது கடைசியில் அறுபத்தி ஒன்று, இன்னும் கொஞ்சம் குறையுது. இன்னும் குறைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இது வந்து நல்ல ஒரு சான்ஸ். ஆனால் இது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு அடி. ஏன்னா ஒரு பேரல் ஐம்பத்தி நாலு பக்கம் வித்துச்சு அப்படின்னா அவங்க அந்த பொருளாதார தன்மையை வைத்து தான் அங்கே தொடர்ந்து போரிடுறது மீதி எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு மூலதனமாக இருந்தது. பட் அதிலே பாதி விலைக்கு மேலே குறைஞ்சிருச்சு அப்படின்னா நிச்சயம் ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு அடி, பொருளாதார ரீதியாக அடி வாங்கும். ஏன்னா யுத்த காலத்தில் வந்து நூற்றி இருபதுலாம் போச்சு டாலர். அப்போ ரொம்ப கெயின் எடுத்தாங்க, கெயின் எடுத்தாங்க, அதனால் யுத்தத்தை தொடர்ந்தாங்க. பட் இப்போ என்னாச்சு அப்படின்னா அது பெரிய டிராபேக். இப்போ ஐரோப்பாவுக்கு பெரிய நிம்மதி என்னென்னா, ஐரோப்பானுடைய பெரிய பொலிட்டி பொலிட்டிக்கல் ரீதியான விஷயங்கள் என்னென்னா அங்கே குரூடாயிலோட விலையேற்றத்தையும் ப்ளஸ் வந்து கேஸோட விலையேற்றம் தான் அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்திருச்சு இன்ன வரைக்குமே. ஸோ இதனால் அங்கே தாக்கம் உணர்வாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ட்ரம்ப்பை எதிரியாக பார்த்தாலுமே எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தா கூட இந்த குரூடாயிலோட விலை குறையை வந்து அவங்க நன்றி கடன் பட்டிருக்கணும் அமெரிக்காவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பதிவை ஆரம்பிக்கிறேன். இது யதார்த்தமான உண்மையும் கூட. ஏன்னா எப்பவுமே நம்ம இருக்கிற உண்மையை சொல்றது நம்மளுக்கு என்ன. இன்னொரு விஷயம் என்னன்னா, சீனா என்ன பண்ணிட்டாங்க, பதில் நடவடிக்கை எடுத்துட்டாங்க. வர ஏப்ரல் பத்தாம் தேதி இருந்து முப்பத்தி நாலு பர்சன்ட் டேரிஃப் வந்து அமெரிக்காவுடைய இறக்குமதிக்கு வரி விதிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. சரி, இந்த அமெரிக்கா வரி விதிக்கிறது பதிலுக்கு இவங்க வரி விதிக்கிறதுலாம் எப்படி தான் இருக்குது? ஏதோ ஒரு விளம்பரம் ஒன்று பார்த்தேங்க. இப்படி ரெண்டு இவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபு இவங்க கூட்டிகிட்டு போவாங்க, இவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபு இந்த பக்கம் இவங்க கூட்டிகிட்டு போவாங்க. திடீர்னு இந்த ரெண்டு ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு மோதிட்டு இவங்க அவங்க ஒய்ஃப் அடிக்க, அவங்க இவங்க ஒய்ஃப் அடிப்ப என்ன பண்ணுவாங்கன்னா கடைசியில் அவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருப்பாங்க. கடைசியில் மனைவிமார்கள் ரெண்டு பேரும் வந்து கட்டு போட்டு நடக்க முடியாமல் பெட்டில் தூக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த போடுற தலைவர்களோட வரியெல்லாம் கரெக்டு தான். ஆனால் அந்த வரினால பாதிக்கப்பட போகிறது மக்கள் தான். மக்கள் தலையில தான் வந்து விடிய போகுது. இப்போ சீனா வரி விதிச்சாலும் அங்கே வாங்குகிற மக்கள் மீது தான் விதிக்குது. இப்போ அமெரிக்கா விதிச்சாலும் அது அமெரிக்க மக்கள் மீது தான் விதிக்க போகுது. இவங்க இன்னமும் நல்லா தான் இருப்பாங்க, கூட நம்ம தான் இந்த மக்கள் தான் வந்து பேஷண்ட்டாக கடைசியில் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிற ஒரு நிலைமையாக இருக்கும். சரி, அதை தாண்டி என்னென்னா சீனா என்ன செக் வைத்திருக்காங்கன்னா, கணினி பாகங்கள், மின்சார வாகன பேட்டரிகள், உயர் தொழில்நுட்ப தயாரிப்புகள் பயன்படுத்தும் அரிய வகை உலோகங்கள் மீது கூடுதல் வரி விதிச்சிட்டாங்க சீனா வர்த்தகம் சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் இருபத்தி ஏழு நிறுவனங்களுக்கு சேர்த்து தடை விதிச்சிட்டாங்க, வர்த்தக தடை போட்டாங்க. அதில் குறிப்பாக பாதுகாப்பு தொழில்நுட்ப நிறுவனமான ஹை பாயிண்ட் ஏரோ டெக்னாலஜிஸுக்கும் போக்குவரத்து மற்றும் தளவாட நிறுவனங்களுக்கான யூனிவர்சல் லாஜிஸ்டிக் ஹோஸ்டிங் நிறுவனங்களுக்கும் நாங்கள் அடுத்தடுத்து தடை விதிக்க போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனில் ஒரு வழக்கு ஒன்று தொடுத்தோம். அந்த வழக்கில் நாங்கள் அமெரிக்காவை பற்றி நாங்கள் முறையிட்டிருக்கிறோன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த பதில் நடவடிக்கையில் அவங்களோட மெயின் அஸ்திவாரத்தை த கை வைக்கிறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சீனா தரப்பில். ஆரம்பிச்ச மற்ற எந்த நாடுகளும் இது வரைக்கும் அதாவது வசனம் சொல்லியிருக்காங்க, நேரடியாக இறங்கலை. ஆனால் சீனா மட்டும் நான் வரி வந்து நேரடியாக விதிக்கிறன்ற அளவுக்கு வந்து தைரியமாக சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு வரவேற்க தகுந்த விஷயம். ஓகே, பதிலுக்கு பதில் எல்லாம் இறங்குனாதான் ரொம்ப சிறப்பாக இருக்கும், இன்னும் அருமையாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். ஆனால் அதுக்கு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, சீனா பிளேட் it wrong, சீனா வந்து தவறாக விளையாடுறாங்க, பயந்துட்டாங்க. ஆனால் ஒரு விஷயம், அவங்க கெனாட் அஃபோர்ட் டு this, இதனால் அவங்க ஒன்றும் அவங்க நடக்க போகிறதில்ல, ஒன்றும் அவங்க அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது, இந்த பதில் வரி விதிக்கிறதுனால பெருசாக அவங்களால சாதிக்க முடியாது, முடைச்சோட உங்க கதையே அப்படின்னு யாரு அமெரிக்கா தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. தைவான் ஒரு பக்கம் புலம்புனாலும் தைவான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்களை பாதிக்காத வரை விலையேற்றம் இல்லாமல் இருப்பதற்காக அமெரிக்கா எவ்வளோ வரி விதிச்சிருந்தாங்களோ அதை எட்டு புள்ளி ஏழு பில்லியன் அளவுக்கு சப்சிடியாக கொடுக்குறாங்க. இப்போ ஒரு நிறுவனங்கள் அந்த வரி விதிக்கிறதுனால அந்த ப்ராடக்ட் மீது, அந்த மக்கள் மீது நீங்கள் போடாதீங்க, உங்களுக்கு எவ்வளோ லாஸ் வருதுன்னு சொல்லுங்கள், அந்த லாஸுக்கு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து சப்சிடியாக வாங்கிக்கோங்கன்ட்டாங்க. அப்போ ஒதுக்கின தொகை எவ்வளோ, எட்டு புள்ளி ஏழு பில்லியன் அளவுக்கான சப்சிடியை வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நல்ல விஷயம்தான். அப்போ ஒன்று தைவான் ஒன்று பண்ணிட்டாங்க. இன்னொன்று என்னென்னா கம்போடியா. கம்போடியா என்னென்னா கம்போடியா மீது நாற்பத்தி ஒம்பது பர்சன்ட் வரி விதிச்சிட்டாரு ட்ரம்ப். அதனால் ரொம்ப மன உளைச்சல் ஆளாயிட்டார் கம்போடியா அதிபர்லாம். ரெண்டு நாளாக சாப்பிடலன்றார். அந்த அளவுக்கு ரொம்ப மன வருத்தப்பட்டு, கூப்பிடுப்பா இனிமேட்டு அமெரிக்காவுடைய ப்ராடக்ட்டுக்கு வெறும் அஞ்சு பர்சன்ட் மட்டும் வரியை போடுங்கப்பா, என்னன்னு ஃபோன் பண்ணி கேளுங்க, இல்லை அதையும் விதிக்க வேணாம்னா கேளுங்க, அதையும் நாங்கள் நீக்கிட்டு போயிடலாம், எதுக்கு நம்மளுக்கு பிரச்சனை, இல்லை எதுக்கு நம்மளுக்கு பிரச்சனை, போய் பேச்சுவார்த்தை நடத்தி டக்குன்னு முடிங்கப்பா போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு பர்சன்ட் வரி தான் கம்போடியா வந்து விதிச்சிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். பார்க்கலாம், இன்னும் இந்த வரியினுடைய யுத்தம் இன்னும் முடியல, தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. நிறைய நிறுவனங்கள் தொடர்ந்து அடுத்தடுத்து இழப்புகளை சந்தித்திருக்கிறது. இழப்புகளை சந்தித்தாலும் நாங்கள் மறுபடியும் அமெரிக்கா அமெரிக்கா கிரேட் ஹெகைன் வந்து விடுவோம்னு ட்ரம்ப் தரப்பில் ரொம்ப நம்பிக்கை இருக்கிறார். சரி, அங்கிருந்து நம்ம ரஷ்யா உக்ரைன் கிட்ட ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு போயிடலாம். ஏன்னா மார்க்கோ ரூபியோ அவர்கள் இன்னைக்கு அவர் சொன்ன வார்த்தையில கடுமையான அந்த வார்த்தைகள் தெரிஞ்சது. சாஃப்டாக பேசுறதுக்கும் ரொம்ப டென்ஷனாக பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ரஷ்யா தொடர்ந்து அமைதிக்கான ஒப்பந்தத்தில் ஈடுபடுறதுல மறுக்கிறாங்க சரின்னு சொல்லிட்டு தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டே இருக்கிறாங்க, இது கொஞ்சம் கூட சரியில்லை, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை வந்து மீறுறாங்க, அதனால் நாங்கள் நேட்டோவில் இன்னும் ப்ரெசன்ஸ் இருக்க தான் செய்கிறோம், தடைகளை விதிக்க தான் போகிறோம், இன்னும் கொஞ்சம் நான் அதிகமான ப்ரெஷர் கொடுக்க தான் போகிறேன், வாஷிங்டன் வந்து தொடர்ந்து நேட்டோவில் இருக்க தான் செய்யும், நாங்கள் இல்லாமல் நேட்டோவா அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லிட்டாங்க. அப்புறம் கிரீன்லாண்டோட பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நிச்சயம் நாங்கள் எடுத்த முடிவு கரெக்டு தான். ஏன்னா சீனானுடைய தலையீடும் ரஷ்யாவுடைய தலையீடும் வந்து நாளைக்கு எங்களுடைய எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாக இருக்கும் பட்சத்தில் நாங்கள் கிரீன்லாண்டை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்போது அதை யாராக இருந்தாலும் அதை நாங்கள் மறுக்கிறதுக்கு இல்லை, கிரீன்லாண்டு எங்களுக்கு தான், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. சீனா வந்து தொடர்ந்து மிலிட்டரி பில்டப் வந்து நிறைய பண்ணிட்டு இருக்காங்க, அதையும் நாங்கள் தடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறதுன்றாங்க. சரி, அது உங்கள் விஷயம், அது தடுங்க தடுக்காமல் போங்க, அது உங்கள் விஷயம். ஆனால் என்னென்னா இப்போ இந்த பேச்சுவார்த்தையில் ரஷ்யா மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதாவது உக்ரைன்ல good boys, very very good boys, அங்கே பேட் பாய்ஸாக இருக்காங்க, பேட் பாய்ஸ் தான் தாக்குதல் நிறைய நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இன்று காலையில் கூட உக்ரைன் என்ன பண்ணாங்கன்னா, அதாவது டானக்ஸ் ரீஜியனில் ஒரு பத்தொன்பது வெஹிக்கிள் வரிசையாக போன ரஷ்யாவுடைய வெஹிக்கிளை வந்து துவம்சம் பண்ணி தூளாக்கி பொடி பொடியாக்கி சாம்பலை தூக்கி நெத்தியில் திருநீர் வச்சுட்டுன்ற மாதிரி உக்ரைன் தரப்பில் ஒரு பதிவுமே போட்டிருந்தாங்க. ஒன்று. இன்னொன்று என்னன்னா, ரஷ்யாவுடைய தலைநகர் மாஸ்கோ இருக்கு இல்லையா, மாஸ்கோவை நோக்கி சென்ற ட்ரோன் திடீரென்று அங்கே இருக்கக்கூடிய ஒரு கார் மீது தா தாக்கல் நடத்தப்பட்டு ஒருத்தர் இறந்து போயிருக்காங்க. ரஷ்யா என்ன சொல்றாங்கன்னா, இது எங்கள் தலைநகர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், எமர்ஜென்சி பீரியட், இன்னும் கொஞ்சம் தள்ளி போயிருந்தா விமான நிலையம் இருக்கு, பெரிய விபத்துக்குள்ளாகி இருக்கும், அவசர அவசரமாக நாங்கள் மூன்று விமானங்களை வந்து தடுத்து நிறுத்துறோம், ஏன்னா குட் பாய்ஸ் பண்ணுற வேலையா இது அப்படின்றாங்க. நாங்கள் பேட் பாய்ஸாக இருந்தால் அந்த குட் பாய்ஸ் பண்ணுற வேலை இதுதானா அப்படின்னு கேட்குறாங்க இந்த தரப்புல இருந்து. யூகே தரப்புல இருந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, கடந்த இருபத்தி ரெண்டு நாட்களாக ரஷ்யா வந்து சீஸ்பயர் அக்ரிமெண்ட்டை ஒத்துக்கிட்டு இந்த தாக்கல் நடத்திட்டு இருக்காங்கன்னா அந்த பேட் பாய்ஸ் இது மீது இன்னும் நம்ம தடை ஏன் எடுக்கக்கூடாதுன்றாங்க. அதனால தான் இன்னைக்கு நேட்டோனுடைய தலைவர் ஸ்டோல்டன்பர்க் அவர்கள் என்ன சொல்லிட்டார், சார் மார்க் ரூட்டி அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இனி the ball is on Russian court, ball வந்து யாருக்கிட்ட இருக்கு, இப்போ ரஷ்யா கோர்ட்டில் இருக்கு. இனி அவங்க மட்டை போடுறாங்களா, இல்லை சிக்ஸ் அடிக்கிறாங்களா, இல்லை இடையில இருக்கிற எல்லா ஓவரையும் மட்டை போட்டுட்டு கடைசி ஓவரில் சிக்ஸ் அடிச்சு ஜெயிக்கலாம்னு சொல்லிட்டு இல்லை கடைசியில் அவுட் ஆகிட்டு போயிடுறாங்களா அப்படின்றது அது அவங்க சரி, அது அவங்க யாரு, ரஷ்யாவோட முடிவு, அது அவங்க தான் பார்க்கணும். ஆனால் அந்த ball is on Russian court, நாங்கள் அது அவங்க தான் முடிவு பண்ணோம். பூப்பாதையா சிங்கப்பாதையான்றது முடிவு பண்ணிக்கணுன்ட்டு மறுபடியும் வழக்கம் போல் கொஞ்ச நாளாக கொஞ்சம் டம்மியாக இருந்தாங்க நேட்டோ மடைகள். திடீர்னு இப்போ ரஷ்யா இன்னைக்கு காலையிலேருந்து ரஷ்யன்ற மாதிரி அமெரிக்கா கொஞ்சம் உசு பேத்தி விட்டுட்டாங்க. ம் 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 கோட்டசாமிங்களே, நாங்கள் நோ நேட்டோ விட்டு நாங்கள் எங்கே போக போகிறோம், நேட்டோ தான் எங்களுக்கு மெயினு. என்ன ஒரு அஞ்சு பர்சன்ட் ஜிடிபி செலவு பண்ண சொல்கிறோம், ஆயுதங்களை எங்ககிட்ட வாங்க சொல்கிறோம், இதில் என்னங்க தப்பு? அது வாங்கிட்டாங்கன்னா போதுமே, எங்களுக்கு நேட்டோவும் நாங்களாம் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தானே, அப்புறம் என்ன அப்படின்னு சொன்னோடனே திரும்பி மார்க் ரூட்டே அவர்கள் பொங்கி எழ ஆரம்பிச்சிட்டாரு. பார்க்கலாம் நாம. சரி, இவங்க சொல்றதுக்கான அச்சாரங்கள் என்ன சொல்லப்படுகிறது என்றால், நம்ம கடந்த மூன்று நாட்களாகவே பார்த்தோம், ரஷ்யா வந்து நிறைய அளவுக்கான ட்ரோன் தாக்குதல் தொடர்ந்து உக்ரைன் மீது நடத்திட்டே இருந்தாங்க. அதுக்கு பேச்சுவார்த்தை நடத்தும் போது உக்ரைன் என்ன பண்ணாங்க, இந்த கம்முனே இருப்பாங்க, திடீர்னு கிள்ளிட்டு வந்து உட்காருவாங்கல்ல, அந்த மாதிரி ஆளுங்க. அங்கே ரஷ்யானுடைய எண்ணெய் கிணறுகள் மீது பெரிய தாக்கலை நடத்தி பெரிய விளைவுகளை ஏற்படுத்தினாங்க. அவங்க பதில் தாக்கல் நடத்துகிறாங்க. இந்த அடுத்தடுத்த வரைபடங்கள் எல்லாமே வந்து தொடர்ந்து ரஷ்யா முன்னேறிட்டே இருக்குது. ஒரு சில பகுதிகள் மட்டும்தான் உக்ரைன் முன்னேறாங்க. ஆனால் பெரிய அளவுக்கான ரஷ்யா முன்னேற்றங்கள் இருக்கிறது. குறிப்பாக பெல்குரோத் ரீஜியனில் உக்ரைனோட முன்னேற்றத்தை தடுத்து அங்கேயும் பெரும் பகுதியை வந்து கைப்பற்றிட்டு வராங்க ரஷ்யா. அதனால் இந்த அளவுக்கு அவங்க சொல்கிறாங்க. மெயினாக ஜெலன்ஸ்கிக்கு ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா, ட்ரம்ப் எப்போ வந்தாலும் நேரில் போய் தலைவா என்ன தலைவா இப்படி நான் உங்கள் ஊருக்கு வந்து இப்படி என்னை அசிங்கப்படுத்திட்டே தலைவான்னு கேட்கலான்னு இருக்கிறாராம். ஏன்னா இப்போ பிரேசிலினுடைய கூட்டத்தில் நேட்டோ சம்மிட் நடக்க போகுது. அதில் ட்ரம்ப் வரதா உறுதி செஞ்சுருக்காங்க. மேபி இப்போ புட்டினே வருது பாருங்கள், ஜெலன்ஸ்கி அழைக்கிறாங்களாம், வந்தாருன்னா தலைவரை நேராக போய் பார்க்குறேன்னு இருக்கிறாரு. பார்த்துப்பா, அங்கேயே ஏதாவது செஞ்சு விட்டுரு போகிறாங்க, கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோ ஜெலன்ஸ்கின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம அடுத்த பதிவுக்கு வந்துடலாம். நெதன்யாகு அவர்கள்கிட்ட வந்துடலாம். ஏன்னா நெதன்யாகு அவர்கள் வந்து எங்கே போயிருந்தார்? ஹங்கேரிக்கு போயிருந்தார். ஹங்கேரி போயிட்டு ஒரு முக்கியமான டைலாக்கை நான் விட்டுட்டேங்க, காலையில் பதிவில் நான் சொல்ல விட்டுட்டேன். ஈரானுடைய மிரட்டலுக்கு ஐரோப்பாவை நாங்கள் தான் காப்பாற்ற முடியும், என்ன அப்படி இல்லைன்னா ஈரான்லாம் உங்கள் நாட்டை வந்து முடிச்சுவாங்க. அப்படி ஈரானுடைய மிரட்டலை நாங்கள் வந்து காப்பாற்றணும் அப்படின்னா நாங்கள் எந்த நேரத்திலும் ஐரோப்பாவை காக்க தயாராக இருக்கிறோம், we are protecting Europe அப்படின்றது வந்து பெரிய டைலாக்கை சொல்லியிருக்கிறார் அந்த இடத்துல. அவர் என்ன டைலாக் சொன்னாலும் இந்த இடத்துல வந்து இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டோட தலைமை வக்கீல் இருக்கிறார் இல்லையா, கரீம் கான் அவர்கள். கரீம் கான் அவர்கள் தான் இதுக்கு முக்கிய பொறுப்பாளி. அதாவது நெதன்யாகு அவர்களுக்கு வந்து தீர்ப்பு வாங்கி கொடுத்ததில். அப்புறம் அவர் மீது பொருளாதார தடை போட்டாங்க அமெரிக்கா. அப்புறம் அவர் மீது வந்து பாலியல் குற்றச்சாட்டு வந்து ஒரு முதல்ல ஒரு மூணு பேர் கொடுத்தாங்க. இப்போ அஞ்சு பேர் ஆறு பேராக கொடுத்துனுக்குறாங்க. மொட்டைப்பா சும்மா இல்லை, என்னையும் முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி அடுத்தடுத்து ஒரு அஞ்சாறு பேர் வந்து அடுத்தடுத்த வழக்குகளை கொடுக்க, இந்த வழக்குகள்லாம் பார்த்துட்டு அவர் என்ன சொல்லிட்டாரு, ஃபஸ்ட்டு ஒன்றுனாங்க, ரெண்டுனாங்க, இப்போ அஞ்சுன்றாங்க, இப்போ ஆறு பேராம். எப்படிங்க இல்லை எப்படிங்க இந்த அளவுக்கு என்னை வந்து பழி வாங்குவதற்காகவே இந்த அளவுக்கு என் மீது வந்து ப பழி சுமத்துறாங்க, இதை ஒருபோதும் ஏற்றுக்க மாட்டேன். நான் வந்து வழக்குக்கு உரிய அனும அனுமதினா ஒத்துழைப்பு கொடுக்குறேன், எப்போ கூப்பிட்டாலும் விசாரணைக்கு போகிறேன், என்னன்னாலும் பண்ணுறேன், நான் எல்லாமே இருந்தும் என் மீது தனிப்பட்ட முறையில் கால் புரிச்சினாலும் என்னை வந்து பழி வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு புலம்பல் அந்த பக்கம் இருக்குதாங்க செய்து. பட் நம்ம காசாவுக்குள்ள என்ட்ரி ஆகும்போது காசா மீது நடத்தப்படுகிற தாக்குதல் வந்து தாக்குதலின் உச்சம், பெரிய ப்ரெஷர் கொடுக்குறாங்க காசா மீது. காசானுடைய ஹெல்த் மினிஸ்டர் சார்பாக இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்தாங்கன்னா, கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எண்பத்தி ஆறு பேர் இறந்து போயிருக்காங்க, இரநூத்தி எண்பத்தி ஏழு பேர் இன்ஜூர்டாக இருக்காங்கன்றாங்க. பதினெட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ர- ஆ, ரஷ்யா உக்ரைனே வருது பாருங்க. இஸ்ரேல் வந்து தாக்கல் நடத்தினதுக்கப்புறம் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொம்போது பேர் இறந்து போயிருக்காங்க. மூவாயிரத்தி இரநூத்தி ரெண்டு பேர் வந்து இன்ஜூர்ட் ஆயிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இதுவரை இருந்தது ஐம்பதாயிரத்தி அறுநூத்தி ஒன்பது பேர், ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பேர் வந்து காயமடைந்திருக்காங்கன்ற ஒரு ரிப்போர்ட்டை வந்து சொல்கிறாங்க. நேற்று ஒரு நூறு பேர் பக்கமாக வந்து சொல்கிறாங்க. தொடர்ந்து நார்த்தன் காசா பகுதியில் இஸ்ரேலினுடைய படைகள் பெரிய அளவுக்கு முன்னோக்கி போகிறாங்க. ஒரு முக்கிய பகுதியை, பிலடெல்பியா காரிடர்லேருந்து ஒரு முக்கிய பகுதியை ஒட்டுமொத்தமாக இஸ்ரேல் தனது ஆஹ், வரைபடத்துடன் தனது முழு பகுதியும் இணைப்பதற்கான முழு திட்டத்தில் வந்து இருக்காங்கன்னு நல்லாவே தெரியுது. ஆஹ், தொடர்ந்து அங்கே காசாவுக்குள்ள என்னன்னா மருத்துவ உபகரணங்கள், பெயின் கில்லர், அப்புறம் வந்து இந்த ஸ்கேன் பண்ணுறது, கட்டு போகிறதுக்கு தேவையான மெடிசன்ஸ் வந்து டோட்டலாகவே இல்லை, ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்குது, தொடர்ந்து தடை விதிக்கிறனால அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பட் இவங்க ப்ரெஷர் வந்து கிளியராக கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஆனால் இந்த ப்ரெஷர் எப்படி அஹ், உணர்றாங்கன்னா, அமெரிக்காவில் ஒரு சில எதிர்ப்புகள் வர ஆரம்பிச்சிருச்சு இஸ்ரேலுக்கு. அஹ், பைடன் நிர்வாக காலத்தில் ரைஃபிள் வந்து கொடுக்காம இருந்தாங்க, அசல் ரைஃபிள் வந்து கொடுக்காம இருந்தாங்க. ஒரு இவங்க இருபதாயிரம் ரைஃபிள் மக்கள் கேட்டாங்க இருபத்தி நாலு மில்லியனுக்கு, அப்போ கொடுக்காம நிறுத்தினாங்க. பட் இப்போ ட்ரம்ப் அரசாங்கம் வந்து கொடுத்துட்டாங்க இன்னைக்கு. ஆனால் அவங்க இருக்கக்கூடிய செனட் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதுக்கப்புறம் எட்டு புள்ளி எட்டு பில்லியனுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆயுதங்களை கொடுக்கக்கூடாது, காசா மீது பெரிய தாக்கல் நிகழ்த்திட்டு இருக்காங்க, அதை பேச்சுவார்த்தை மூலியமா தீர்வு கொண்டு வரணும் ஒரு ப்ரெஷர் கொடுத்து ஆஹ், கொ- இது கொண்டு வந்துட்டாங்க. செனட்டில் வந்து ஆதரவு கொண்டு வந்துட்டாங்க. இஸ்ரேலுக்கான கொடுக்கக்கூடிய ஆயுதங்களை உடனே தடை விதிக்கணும்னு சொல்லிட்டு கொண்டு வந்துட்டாங்க. எண்பத்தி எண்பத்தி ரெண்டு பேர் ஆதரவு கொடுத்துருக்காங்க, ஓட் பண்ணியிருக்காங்க. பதினஞ்சு பேர் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ செனட்டில் பொறுத்த வரைக்கும் ஆஹ், கொஞ்சம் ட்ரம்ப்பில் இருக்கக்கூடிய கட்சி பேர் போய் சேர்ந்ததுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் ஏற்கனவே சொன்னேன், நான் இங்கே இந்தியாவில் இருக்கிற மாதிரி லோக்சபா ராஜ்யசபா ரெண்டுலேயும் நிறைவேற்றினா மட்டும்தான் அது சட்டமாக நிறைவேறும், அந்த தடை வந்து பொருந்தும். ஆனால் அமெரிக்காவில் அப்படி இல்லை, அங்கே மேலே பெரும்பான்மையாக இருக்கிறாங்க ட்ரம்ப் அரசாங்கம். அதனால் இந்த தடை பெருசாக வராது, பட் கவன ஈர்ப்பு பெறும். நேற்றும் இதே மாதிரி உங்களுக்கு ஒரு சம்பவம் சொல்லியிருந்தேன். இது வந்து ஒரு கவன ஈர்ப்பு பெறும், எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்றது தெரியுது. இருந்தாலும் இஸ்ரே இஸ்ரேல் வந்து பெரிய அளவுக்கான ப்ரெஷர் ஹமாஸ் மீது கொடுத்துட்டு தாங்க இருக்காங்க. அஹ் பிணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் தொடர்ந்து அவங்க ஆயுதங்களை விட்டு போக வேண்டும் என்பதை நாங்கள் ப்ரெஷர் கொடுக்க தான் செய்வோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எமினி ஹவுதிகள் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கிளைம் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் மீது பெரிய தாக்குதல்களை நாங்கள் நிகழ்த்தி கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து கொஞ்சம் அவங்க பயப்படுற அளவுக்கான தாக்கல் நிகழ்த்தியிருக்கிறோம், தொடர்ந்து தோ ட்ரோன்களை வீசியிருக்கோம், நிச்சயம் அவர்களுக்கு சேதாரம் அடைஞ்சிருக்குன்றாங்க. இருந்தாலும் அவங்க என்ன சொல்லுவாங்க என்ன சொல்லுவாங்கன்ற பதில் உங்களுக்கே தெரியும். ட்ரை பண்ணுறாங்க, ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. பட் அவங்க பதில் தாக்கல் நடத்தி சுட்டு வீழ்த்திட்டாங்க. ஆனால் என்னென்னா, இந்த ஏப்ரல் ஒன்றுலேருந்து ஏப்ரலில் மார்ச் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளாரே மூணு ட்ரோன் வீழ்த்திட்டாங்க. அமெரிக்காவுடைய ரீப்பர் ட்ரோன் மூணு வீழ்த்திட்டாங்க. அது எமினி ஹவுதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ன்னு சொல்ல முடியும். அதனால தான் இன்றைக்கி யூகேனுடைய வாய்ஹர் சொல்லிட்டு பிரிட்டிஷனுடைய ஆர்ஏஎஃப் வந்து தொடர்ந்து எமினி பகுதியில் உளவு வேலை பார்த்துட்டு இருக்காங்க, தாக்கல் நடத்துவதற்கான திட்டங்களை தீட்டிகிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இரண்டு மூன்று தாக்கல் நடத்திட்டு தான் இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பிரான்ஸுமே சொல்லிட்டாங்க, அந்த எமினி சார்ந்த ஈரானுக்கு வந்து ஈரானுக்கும் மற்ற யுத்தத்துக்கு வந்து இன்னவிட்டபிள், தடுக்கவே முடியாது. அவங்க நியூக்ளியர் டீல் கொண்டு வரல அப்படின்னா கண்டிப்பாக அந்த யுத்தத்தை தடுக்கவே முடியாது. அவங்க அமைதியாக இருந்தால் கூட, இஸ்ரேல் அமைதியாக இருந்தால் கூட நாங்கள் தாக்கல் நடத்தினோன்ற அளவுக்கு இப்போ திடீர்னு பிரான்ஸ் வெறி கொண்டு வாங்கி ஆகிட்டாங்க. என்னன்னு தெரியல. பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அங்கே கொஞ்சம் கவனம் குறைஞ்ச உடனே உலக நாடுகளோட கவனத்தை தன் பத்தை தன் பக்கத்தை ஈர்ப்பதற்காக எந்த டைலாக்கும் சொல்ல தலைவர் வந்து தயங்க மாட்டார். அதனால் இன்னைக்கு வந்து இப்போ ஈரான்கிட்ட வந்து நின்ட்டார். ஈரானுக்கு வந்து இப்போ ஒத்தை கொத்த கூப்பிட்றாரு, வா வா அவங்கெல்லாம் இருக்கிறாங்க, நியூக்ளியர் டீல் வரையால தாக்கட்டுமான்னு இப்போ இவரு ஒரு பக்கம் வந்து நிற்கிறாரு பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள். இருந்தாலும் அமெரிக்கா தரப்புல இல்லை இல்லை ஈரான் மறைமுகமாக டைரக்டாக நடத்தலான்ற மாதிரி சொல்கிறாங்கன்றாங்க. ஆனால் எனக்கு அப்படி தெரியலிங்க. நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வீரர்களை மிடில் ஈஸ்டில் போயிட்டு குவிக்கிறாங்க. அங்கே தென்கொரியாவில் இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்சஸ் எல்லாம் கொண்டு போயிட்டு அவசர அவசரமாக தரையிறக்கிறாங்க மிடில் ஈஸ்டில். இன்றைக்கி கூட அமெரிக்காவுடைய முக்கியமான ஆயுதங்கள் கொண்டு வந்து எல்லா இடத்துலையும் இறக்கி வச்சுருக்காங்க. சுற்றி சுற்றி ஈரானில் இருக்கக்கூடிய சுற்றி பேஸ்லேயும் அணு ஆயுதங்கள் எல்லாம், அது அணு ஆயுதத்தை சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ஸ் எல்லாமே தயார் நிலையில் இருக்குது. இருக்கிற சூழ்நிலையெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படி தெரியல. எந்த சூழ்நிலையினாலும் எந்த நேரத்துலனாலும் தாக்கல் நடத்த தயாராக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா அமெரிக்கா வேறு அட்டென்ஷனை திருப்பணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கான பாதைகளும் வகுத்துட்டு தான் இருக்காங்க. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் மூன்று விஷயத்தை பார்த்துடலாம். ஒன்று, ஹெஸ்புல்லாவுக்கு வந்து அமெரிக்கா இறுதி வார்னிங் கொடுத்துருக்காங்க. குட் பாய்ஸ், நீங்கள் ஆயுதங்கள்லாம் போட்டு சரண்டர் ஆகிட்டீங்க அப்படின்னா இஸ்ரேல் வந்து அங்கே தாக்கல் நடத்தவே நடத்தாது. நீங்கள் குட் பாய்ஸோ பேட் பாய்ஸோ எங்களுக்கு அது தேவையில்லை, ஆனால் ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆயிருங்க. ஹமாஸ்க்கு எப்படி அதே தான் உங்களுக்கும். இல்லைனா கண்டிப்பாக தொடர்ந்து ஹெஸ்புல்லா இருக்கக்கூடிய நிலைகள் மீது இஸ்ரேல் தாக்கல் நடத்திட்டு தான் இருப்பாங்கன்ற ஒரு திரும்பி இறுதி எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தடவை இஸ்ரேல் தரப்புலேருந்து, அமெரிக்கா தரப்புலேருந்து. அதே போல் மோடி அவர்கள் வந்து மலேசியா போயிருந்தார் இல்லையா? அப்போ யூனுஸ் அரசாங்கம் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துனதெல்லாம் அதுக்கு மோடி அரசாங்கம் சார்பாக அவருடைய எக்ஸலத்தில் இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மீட்டிங் வந்து யூனுஸ் அரசாங்கம் விருப்பப்பட்டதுனால தான் அந்த மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணதாக சொல்லப்படுகிறது. அது இல்லாமல் இந்த மீட்டிங்கில் இந்தியா சார்பாக இந்துக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், சிறுபான்மை மக்களான இந்துக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும், அதற்கான இழப்பீடுகளை தர வேண்டும், அங்கே நியாயத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்கு யூனுஸ் அரசாங்கம் வந்து பண்ணிட்டு இருக்கின்ற மாதிரி சொன்னதாக தகவல் சொல்லப்படுகிறது ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, அங்கே பக்கத்தில் மியான்மர் இருக்கு இல்லையா, மியான்மருடைய ஜுண்டா அரசாங்கத்துக்குன்னு பெரிய அளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஏன்னா மியான்மர் அரசாங்கம் கிட்டத்தட்ட நம்ம ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் மேலே செக்யூரிட்டி வச்சுருக்கோம். தொடர்ந்து மியான்மர் வந்து சீனாவுடன் ஒத்துழைப்போடு ஒரு சில விஷயங்கள் ஏடாகூடமான விஷயங்கள்லாம் இருக்காங்க. அதை பற்றியும் பெரிய அளவுக்கு பேசுவதற்காக அதையும் பேசியிருக்காங்கன்ற மாதிரி தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம இன்னும் ஒரு இரண்டு ஒரு நாள் நம்மளுக்கு முழுமையான தகவல் கிடைத்துவிடும். இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.